நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சித்தரம்மாவோட ஆன்மீக பயணத்தை நம்ம தொடர்ந்து நம்மளுடைய பதிவுகள்ல பார்த்துட்டு வரோம். நிறைய ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து பல உதவிக்கரம் நீட்டி வருபவர் தான் நம்மளுடைய ஆத்ம Siddhar Lakshmi Amma. Lakshmi Amma அப்படின்னாலே ஒரு இரக்கம், ஒரு இரக்கமான சுபாவம், ஒரு தாயுள்ளம் கொண்ட ஒரு அம்மாவாக தான் நம்ம அவங்கள பாக்குறோம் இல்லையா? பல ஏழை எளிய மக்களுக்கு தொடர்ந்து உதவி செய்யும் நம் சித்தரம்மா தற்போது கும்பமேளால இருக்காங்க. கும்பமேளால இருக்காங்கன்னு நம்ம நிறைய பதிவுகள் தொடர்ந்து போட்டுட்டு வரோம். அம்மா நம்ம கிட்ட பேசிட்டு இருக்காங்க. கும்பமேளால நமக்காகவே வேண்டுதல் வைத்து புனித நீராடுவதற்காக நம்ம சித்தரம்மா கும்பமேளாக்கு சென்றிருக்காங்க. Prayagrajல இருந்து நமக்கு நிறைய பதிவுகள் அவங்க அனுப்பிட்டு இருக்காங்க. அவங்க இருக்கக்கூடிய இடங்கள், அங்க இருக்கக்கூடிய பாபாமார்களை சந்திச்சு அவங்க கிட்ட பேசி நிறைய நல்ல விஷயங்கள் சேகரிச்சு பல தவ முறைகளை அந்த புனித பூமியில மேற்கொண்டு பொதுமக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக பல தியான முறைகளை மேற்கொண்டு நிறைய பதிவுகள் நமக்கு கொடுக்கறாங்க. ஒவ்வொரு ஆன்மீகவாதியை சந்திக்கும் பொழுதும் அவங்க கிட்ட இருந்து புது விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஆன்மீக ரீதியா நமக்கு இந்தியால தமிழ்நாட்டுல என்னென்ன மாதிரியான விஷயங்களை மேம்படுத்த முடியும் அப்படின்னு பார்க்கக்கூடியவங்க தான் நம்ம Athma Siddhar Lakshmi Amma. அந்த வகையில Prayagraj அந்த புனித பூமியில இருந்துகிட்டு எத்தனையோ எத்தனையோ கோடிக்கணக்கான ஆன்மீகவாதிகள் கூடக்கூடிய ஒரு அற்புதமான கும்பமேளால நம்ம சித்தரம்மா ஒவ்வொரு கும்பமேளாக்கும் சென்று நமக்காக பிரார்த்தனை செய்வது நாம் செய்த வரம் அப்படின்னு தான் சொல்லணும். நமக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்தரம்மா எந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, இல்ல எந்த துறவிகளாக இருந்தாலும் சரி, மத்தவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் உண்மையான துறவிகள், உண்மையான ஆன்மீகவாதிகள் அப்படின்னு சொல்ல முடியும். அந்த வகையில பொதுமக்களின் நலன் மட்டுமே சிறப்புடையது அப்படின்னு ஒவ்வொரு நிமிடமும் நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்தரம்மாவின் ஆன்மீக பயணங்களை தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. நிச்சயமா அம்மா நல்லபடியா அந்த ஆன்மீக பயணத்தை முடிச்சுட்டு வரணும்னு நாமும் இறைவனை வேண்டிப்போம். இங்கிருந்தபடியே நாமும் அந்த கும்பமேளாவை தரிசிப்போம்.